கடையில வாங்குறதுக்கு பேசாம இப்படியே காய்ச்சி வச்சிடலாம். கடையில வாங்குறதுக்கு பேசாம இப்படியே காய்ச்சி வச்சிடலாம்ன்ற. என்ன கொஞ்சம் எல்லாம் தேடி எடுத்தா சரி.
உங்களுக்கு வெளியில வராதீங்க, சரி உள்ளுக்கு ஏறுங்க. அம்மா
அப்பா
காத்து நேரம் காய்ச்ச நடிகை
இதை வைக்கணும். இப்ப இல்ல, வெயில் டைம் டைம்லாம் காய்ச்சணும். அப்பதான் காய்ச்சி காய வைக்க சரியா இருக்கு.
காலையில
பிறகு ரெண்டு நாள் விட்டு தான் போத்தல்ல ஊத்தணும். அப்பதான் சரி.
வீடு வீடு கிழிஞ்சிருக்கு.
என்னது கலர் மாறிட்டுண்டா சரி. ஆயிலும் தீச்சாம கலரை வந்து நல்ல கலர் நல்ல வாசம் அடிக்குது.
அச்சியும் கொடுக்காங்க.
இந்த ஹஷ்விக்கு தான் மருந்து காய்ச்சுற.
ஜெயா வருது ஹாஸ்பிட்டல், அங்க பஸ்ல ஜெயா
இந்த ஹஷ்விக்கு தான் மருந்து.
அவன் சாப்பிடுறேன், அவன் சாப்பிடுறானே.
சாப்பிடலண்டா மருந்து தான் தார.
இல்ல, ஜெயாவுக்கு கொடுப்பாங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டிட்டு இருக்கா.
தம்பி சாப்பிடுறான், இங்க பாருங்க. வாங்க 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 வாங்க.
கிரேப்ஸ் எல்லாம் கிரேப்ஸ் எல்லாம் வேண்டிட்டு வாங்க. ஜெயா வருவாங்க தங்கச்சி.
போன் கட்டா போட்டு வாங்க. பக்கத்துல நிக்காங்க.
நெருப்பு போடுறாங்க.
அப்பா அது
பூந்தோட்டத்துக்குள்ளெல்லாம் போடுறீங்களா? ம்.
அது இந்த காத்துக்கு புகை முகத்துக்கு அடிக்குது. கலர் மாறிட்டா? ஓ மாமா, என்ன கலர் மாறிட்டு தானே. அது ஆயிலும் பத்த வைக்கவும் பயம், நெருப்பு தீஞ்சிரும், பிறகு கலர் மாறிடு.
நல்ல வாசமான
கொஞ்சம் விட்டு
நல்ல வாசம். சும்மாவா? வெங்காயம், வெள்ளைப்பூடு, செவரத்தை இலை, செவரத்தம்பூ, ஆலம்வேர், கொய்யா இலை,
எல்லாம் தலை தலைக்கு தலைக்கு எல்லாம் விட்டேன்.
மற்றது நீலாவுரி, வேளாம்பட்டை, வெட்டிவேர், கற்றாழை, வெந்தயம், சின்ன சீரகம்.
அவருக்கு தலைமுடி இந்த சங்கோக்கு தலைமுடி வளருது. அவள் முடிய வராதிக்கிறாள் இழுக்குது இல்லை கீழே. இவ்வளோ நாள் இருந்து தான் போவா வெட்ட போறேன் கழுவு மூடிட்டாங்க.
என்ன என்ன ஸ்டெப் கட்டிங் வெட்டியாம?
ம் செய்ய
போய் நான் இனி தலையில கையை வைக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதை செய்ய போறேன்.
ஸ்ட்ரைட் பண்ணியாம?
ம்
ம் அதெல்லாம் பண்ணினா முடிதான் கொட்டு.
இருந்துட்டு போனா அவ இல்லை அவன் கழுவு மூடிட்டான்.
சரி, மாறு மணந்து பார்க்குற மாதிரி தான் மணந்து பார்க்குறேன். வணக்கம் வணக்கம். சப்பா சப்பா அப்பா பத்த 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 அப்பே முகத்துக்கு அடிக்குது புகை. முக்கால வேற ஓட போகுது. இதான் உண்டு கேஸ்ல சமைச்சு சமைச்சு. சே
கஷ்டம்
கட்டையா அது நான் அடுத்ததா தான் வச்சுக்கத்தான் தேய்க்கணும்.
கஷ்டம்.
டேஸ்ட் அன்று நல்லா இருந்தது, இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கு. தூ சாப்பிட்றீரா அஸ்வி? சாப்பிடலையா அச்சுக்குட்டி?
காணு
ஆ காணுமா? எல்லாம் கலந்துருக்கு தானே.
எண்ணெயை பற்றி
எண்ணெய் பஜ்ஜியா வந்துட்டு அது எல்லாம் வதங்கிட்டு வதங்கிட்டா கறி எல்லாம் அந்த இதாயிட்டு தாண்டா. ஓகே, நிறம் மாறிட்டேன்டா.
கலர் வருது கலர் வருது.
சரி, சப்பா என்ன காத்து. ஓகே, தணல்லாம் இருக்குது.
பெரிய பிலாப்பழம் கூரைக்கு மேல வைக்கிறது. இங்க இருந்து பார்க்க தெரியும்.
என்ன காய்ச்சிறதுன்னு சரி, அது கேஸ் டக் அது நித்தாட்டி நித்தாட்டி இது செய்யலாம். இது அடி
நான் கருவேப்பிலை எல்லாம் போட்டு சாப்பிடணும்.
இது இப்ப பார்த்து பார்த்து எல்லாம் புறக்கி எடுத்தது. அதுல ஒன்று மட்டும் மிஸ் ஆயிட்டு. அது இதுலயும் இல்லையாமே பரஞ்சோதியிலையும். என்ன முதியோர் கொட்டையா, முதியோர் பட்டம் என்னன்னா அது என்ன உண்டு, அதுவும் நான் முடி நல்லா நீ.